ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Veera மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வீராவும் வள்ளியும் அன்றைக்கி நைட்டு ரொம்ப பதட்டமாக இருந்துட்டுருக்காங்க. என்னடா இன்னும் மாறனை காணுமே அப்படின்னு. அப்போது Veera வந்து வள்ளியை சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்கம்மா, கண்டிப்பாக மாறன் வந்துடுவான், நான் தான் சொன்னல அவன் வேலை விஷயமா தான் வெளியில் நிற்கான்னு, நீங்கள் போய் தூங்குங்க, நான் அவன் வந்ததுக்கு அப்புறமா தூங்குறான் அப்படின்னதும் நம்ம வள்ளியும் சரிம்மா Veera, நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தூங்க போயிடுறாங்க. இந்த பக்கம் Veera ரூமில் வந்து பயந்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, இவன் ஃபோன் எடுத்தாலும் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு Veera வந்து பதட்டமாக இருக்கும்போதோ கதவை வந்து நம்ம மாறன் தட்டுறாங்க. உடனே Veera ஓடி போய் கதவை திறக்கிறாங்க. பார்த்தா மாறன் தான். டேய் எங்கடா போன நீ, என்னடா பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. ஏ தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட கதைக்கு வந்து ஒரு மரியாதையே கொடுக்காம மாறன் வந்து தொப்பன்னு வந்து பெட்டில் வந்து விழுறாங்க. ஏய் நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏய் இப்போ உங்ககிட்ட நான் என்ன பேசணும், ஆமா என்ன பேசணும்னு சொல்லு அப்படின்னதும், இங்கே பாரு மாறா, நீ என்ன குடிச்சிருக்கியா அப்படின்னதும், ஆமா சத்தியம்லாம் மீறியாச்சு, நீ தான் என்ன குடிக்க வச்சுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வெட்டில் வந்து படுக்கிறாங்க. டேய் நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ படுக்க எழுந்துடுடா, எதுக்கு நீ இப்போ வெட்டில் படுக்கிற, எழும்பி கீழே படு அப்படின்னதும் முடியாது, என்ன பண்ணுவ அப்படின்னு சத்தம் போட்டுட்டு மாறன் வந்து உனக்கு விருப்பம்னா வெட்டில் படு, இல்லைன்னா போய் வெளியில படு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பாட்டுக்கு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம Veera வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. நம்ம மாறனுக்கு வந்து பொதையெல்லாம் தெளிஞ்சிருச்சு போல. உடனே நம்ம Veera என்ன பண்றாங்கன்னா, எழுந்துடா அப்படின்னதும் ரொம்ப தேங்க்ஸியா, கொஞ்சம் இரு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம Veera, இங்க பாரு பெரிய சத்தியம்லாம் பண்ணியே, இப்போ அந்த சத்தியம்லாம் எங்கடா போச்சு, எதுக்குடா நைட்டு சொல்லாம கொள்ளாம குடிச்சிட்டு வந்த அப்படின்னதும், இங்க பாரு நீ பண்ண காரியத்துக்கு என்ன பண்ணுவாங்களாம், அதான் நான் வேணான்னு தூக்கி எரிஞ்சிட்டு இல்லை, இங்க பாரு நீ என்னோட லைஃப்ல இருக்கும் வரைக்கும் தான் இந்த சத்தியம்லாம் அது இதெல்லாம், அதான் நீ என் லைஃப்பை விட்டு போக போறியே, அதுக்கப்புறமா நான் குடிச்சானே குடிக்கலனா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாரு மாறா, நீ ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு உன்னை விட நான் ஒன்றும் ஓவரா பண்ணல அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாருடா நீ ரொம்ப தப்பு பண்ற மாறா, இதுக்கு எப்படின்னா என்னடா நீ இங்க பாரு, அப்பனா இத்தனை நாளா பண்ண சத்தியம்லாம் போய்தானா அப்படின்னு கேக்குறாங்க. ஏய் என்னடி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, இங்க பாரு என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதுக்கு காரணமே நீ தான், ஆரம்பத்திலேயே நான் இப்படி இருந்திருக்கணும்டி, எதுக்கு நீ என்னோட லைஃப்ல வந்த அப்படின்னு சொல்லி மாறன் வந்து அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வீராவால பதில் சொல்லவே முடியல. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.